முன்னேறி இருக்கின்றார்கள். அந்த விதத்திலே எங்களுக்கு பலவிதமான நிபுணத்துவ ஆலோசனைகளை தரக்கூடும் என்று குறிப்பிட்டார். ஆனால் இலங்கை அரசு தங்களுடன் நடந்து கொள்வதில் ஒருவித தாமதத்தையும் அவ்வளவாக தங்களோடு சேர்ந்து முன்னேற வேண்டிய ஒரு மனோநிலை அவர்களுக்கு இல்லை போன்று தெரிகின்றது என்பதை அவர் வருத்தத்துடன் குறிப்பிட்டார். அவர்கள் ஏதாவது செயல் திட்டங்கள் செய்கின்றார்களா என்று கேட்டேன். கிளிநொச்சியிலே ஒரு செயல் திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர் இந்த உள்ளக, அதாவது உள்நாட்டு நீர்நிலைகளிலே மீன்பிடி தொழிலை மிகவும் நன்றாக கொண்டு நடத்த முடியும். நீங்கள் ஏன் கடல் நீரை பற்றி மட்டும் யோசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? உங்களுடைய உள்ளக நீர்நிலைகளிலே இறால் வளர்க்கலாம், நண்டு வளர்க்கலாம். ஆகவே இவ்வாறு பலவிதங்கள் பலவிதமான எங்களுக்கு இடையிலே எந்தெந்த விதத்திலே ஒரு சேர்ந்து ஒத்துழைப்பு நல்க முடியும் என்பதை பற்றி நாங்கள் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருந்தோம். கருத்துக்களை அல்லது குணாதிசயங்களை நான் பெற்றுக்கொண்டேன். வயதில் என்னிலும் பார்க்க நான் நினைக்கின்றேன் அறுவாசி வயது இருக்கும் அந்த பெண் மிகவும் திடமாக தன்னுடைய குறிக்கோளிலே எந்த விதமான ஒரு வழுவல் இல்லாமல் முன்னுக்கு செல்வதற்கு அவர் செய்து சென்று கொண்டிருப்பதை அவதானித்தேன். ஆகவே அப்பேற்பட்ட அவர்களுடைய அந்த எண்ணம்தான் அவர்களை முன்னேற்றி வருகின்றது என்பதை அறிந்து கொண்டேன். இதை எங்களுடைய மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணம் ஒன்றை தந்தார். மணி வந்திருந்தார் என்றும், அவர் வந்த அடுத்த நாளே என்னுடைய பிள்ளைக்கு சுகமில்லை, நான் ஆஃபீஸுக்கு வீட்டை ஒருக்கா போயிட்டு வரணும், எனக்கு 2 மணித்தியாலும் தாருங்கள் என்று கேட்டாராம். இவர் உடனே சொன்னார், நீங்கள் பிள்ளையை பார்த்து கொள்ள வேண்டியது உண்மைதான், தாயார் என்ற முறையில் நீங்கள் தயவு செய்து போய் வீட்டிலேயே இருங்கோ, இங்கே வேலைக்கு வர வேண்டாம் என்று அவரை போக சொல்லிவிட்டாராம். அது எதுக்காக என்றால், எவ்வளவுதான் எங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் நாங்கள் கட்டுப்படுத்தி ஒரு வேலை கண்டு வந்தால் அந்த வேலையை நாங்கள் முற்றும் முழுதுமாக அதிலே லயித்து எங்களுடைய கடமைகளை சரிவர செய்து கொண்டு போக வேண்டும். ஏதோ செய்து கொண்டு போவோம் என்று தங்களுடைய தனிப்பட்ட வேலைகளையும் செய்து கொண்டுதான் இப்பொழுது இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு சமுதாயம் வியட்நாம் போன்று முன்னேற முடியாது. நாங்கள் முன்னேற வேண்டுமென்றால் எங்களுடைய கடமைகளிலே மிக முக்கியமாக அதிலே லயித்து முற்று முழுதுமாக எங்களுடைய வேலைகளிலே ஈடுபட வேண்டும். இந்த கருத்தை அவரிடமிருந்து நான் படித்துக் கொண்டேன் என்று சொல்வதில் எனக்கு எந்த விதமான வெட்கமும் இல்லை. என்னிலும் பார்க்க அரைவாசி வயது இருக்கும் அந்த பெண்மணியிடமிருந்து நான் படித்து கொண்ட ஒரு குணாதிசயம் அது. ஆகவே இந்த கருத்து பரிமாற்றத்திலே நாங்கள் இரு நாடுகளும் எந்த அளவுக்கு எங்களால் ஒத்துழைத்து நாட்டை முன்னேற்றி கொண்டு போக முடியும் என்பதை பற்றி ஆராய்ந்தோம். மேலும் மேலும் அவர்களோடு தொடர்பை வைத்திருப்பதாக அறிவித்திருந்தேன். இருவரும் அவ்வாறான ஒரு தொடர்பை வைத்திருக்க எண்ணினோம்.